கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 4ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் பார்க்கலாம் எஸ்தர் 4:16, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடிவரை செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னார். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, யூதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வருகிறது. இங்கே ஆமான் என்கின்றவன் ராஜாவினிடத்திலே சொல்லுகின்றார், நம்முடைய தேசமெங்கும் ஒரு இனம் பரவி கிடக்கிறது, அவர்கள் விகற்பமான காரியங்களை செய்கிறார்கள், எங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு அப்பால் அவர்கள் வித்தியாசமாக வாழ்கிறார்கள் என்று சொல்லி சொல்லி அவர்கள் எல்லாரையும் கொலை செய்ய வேண்டும் என்று அங்கே அவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இதை கேட்ட யூதர்கள் எல்லாரும் பயந்து நடுங்குகிறார்கள். பாருங்கள், யூதர்களுக்கு அடிக்கடி இப்படியான பிரச்சனைகள் வருகிறதை நாங்கள் பைபிளிலும் சரித்திரங்களிலும் பார்க்கின்றோம். இந்த இடத்துல ஒட்டுமொத்த யூதர்களையும் பாதுகாப்பதற்காக எஸ்தர் ராணி இந்த ராஜாவை சந்திக்க வேண்டி ஏற்படுகின்றது. ராஜாவை யாரும் அவரது உத்தரவில்லாமல் அனுமதி இல்லாமல் சென்று சந்திக்க முடியாது. திடீர் பிரவேசம் செய்தால் அவர்கள் கொல்லப்படலாம். இந்த இடத்துல மிக முக்கியமான இறுதி கட்ட நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தேவ ஜனங்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. அதனால் தான் எஸ்தர் ராணி சொல்லுகின்றாள், எல்லாரும் உபவாசியுங்கள் என்று. அந்த வேளையில் தான் அவர்கள் எல்லாரும் துக்கத்தோடும் அழுகையோடும் உபவாசித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் எஸ்தர் ராணி ராஜாவினிடத்திலே போய் தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாள். அந்த அவனுடைய ராஜ்யத்துக்குட்பட்ட எல்லா யூத ஜனங்களையும் அவள் பாதுகாக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே நாங்கள் கவனிக்கக்கூடிய காரியம், இந்த தேவ ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டதற்கு உபவாசம் முக்கிய பங்கு வகித்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். ராஜாவினிடத்திலே தயவுண்டானது. சத்துரு ஆமான் அங்கே தூக்கிலிடப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே தேவஜனமே, உபவாசம் நம்முடைய சத்துருக்களை ஜெயம் கொள்ளவும் சத்துருக்களை முற்றுமுடிய அழிக்கவும் நம்முடைய ஜீவனுக்கு பாதுகாப்பு உண்டாகவும் உதவுகிறதாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உங்களுடைய வாழ்க்கையிலும் உபவாசம் பெரிய காரியங்களை செய்யும். இந்த இடத்துல நாங்கள் ஜெபத்தோடு நாங்கள் இணைந்து கொள்வோம். நன்றி ஆண்டவரே. ஐயா, இந்த வேளையிலும் உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். யூதர்கள் கொல்லப்பட திகதி குறிக்கப்பட்ட நேரத்திலே அவர்கள் உபவாசம் இருந்து தேவனை தேடினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். கர்த்தர் இறங்கி அதிகாரியினுடைய ராஜாவினுடைய கண்களில் தயவு கிடைக்க செய்தீங்க. அதை போல ஆண்டவரே நாங்கள் பார்க்கின்றோம், எதிரியை அங்கே அழித்து போடுகிறதை பார்க்கின்றோம். ஆண்டவரே, இன்றைக்கு உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளுக்கு இருக்கின்ற வேலை தளங்கள், சமூகத்தில் இருக்கின்ற எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளை அவர்கள் கைகளில் நின்று விலக்கி காத்து கொள்ளும்படி மன்றாடுகின்றோம். சத்துருக்களை முற்று முடிய ஒழிக்க நீர் வல்லமை உடையவராயிருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவனையும் பாதுகாப்பையும் நீர் கட்டளையிட்டிருக்கிறபடியால் நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென். நல்லது. எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிற்பகல் 2 மணிக்கு Luzern பட்டணத்திலே ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்களும் அதில் இணைந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.